أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இன்று கொண்டிருக்கிறோம். அதிகாலையிலே நாம் அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையையும் நிறைவேற்றிவிட்டு அவனுடைய அருளையும் அவனுடைய மன்னிப்பையும் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி நம்முடைய பாவங்களை மன்னித்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த புனிதமான இந்த ரமலான் மாதத்திலே அதிகாலையிலே நாம் நற்செய்திகளாக நாமெல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கத்துடைய இன்பங்கள் என்னென்ன, அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான வழிகள் என்ன என்பதை சுவனப்பாதை என்ற ஒரு தலைப்பில் நாம் தொடர்ச்சியாக தெரிந்து வருகின்றோம். இன்றைய தினத்திலே நாம் தெரியவிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், சுவனத்தின் திறவுகோல். சுவனத்தின் திறவுகோல். சுவனத்துக்கு போறா இருந்தால் நமக்கு திற திறவு சாவி போட்டு திறந்துட்டு தான் என்ன செய்யணும், உள்ள போ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த திறவுகோலை உலகத்திலேயே தயாரிக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பணித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறும்போது சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகைதான் அந்த சொர்க்கத்துடைய திறவுகோலாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம், யாரெல்லாம் சொர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் தொழுகை விஷயத்திலே மிக சரியாக இருப்பார்கள். அது சொர்க்கவாதிகளுடைய அறிகுறிகளிலே ஒன்றாக இருக்கிறது. இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
அந்த தொழுகையை நாம் சரிவர அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த முறையின் அடிப்படையிலே, நெறியின் அடிப்படையிலே அந்த தொழுகையை நாம் தொழுதால்தான் அந்த திறவுகோல், சொர்க்கத்து திறவுகோல் சரியான திறவுகோலாக இருக்கும். அந்த சொர்க்கத்தை திறக்க முடியும். அந்த சாவி சரியில்லை என்றால் சொர்க்கத்தை திற திறக்க முடியாது. அப்ப சாவியாக இருக்கக்கூடிய, திறவுகோலாக இருக்கக்கூடிய அந்த தொழுகை விஷயத்திலே நாம் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும். சரியாக தொழுகிறோமா, சரியான வழிகாட்டுதலை பின்பற்றி அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறோமா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாளை மறுமையிலே கஷ்டமாகிவிடும், இந்த தொழுகை எல்லாம் வீணாகிவிடும். அது மட்டுமல்லாமல் அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான அந்த பாதை இருக்கிறதா இல்லையா, பாதை, அந்த பாதை ஒரே பாதையா அல்லது பல பாதைகள் இருக்கிறதா? சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதை பல பாதைகள் வழியாக அந்த சொர்க்கத்துக்கு போக முடியுமா, அல்லது சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதை ஒரே பாதையா? இதையும் நாம் தெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களை, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில பல்வேறுபட்ட பாதைகளிலே போய் கொண்டிருக்கிறது சமூகம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையை நோக்கி, ஒவ்வொரு வழிகாட்டுதலை நோக்கி, ஒவ்வொரு தலைவரை பின்பற்றி கொண்டு அவர்கள் செல்லுகின்ற அந்த பாதை தான் உண்மையான பாதை. அந்த பாதையில சென்றால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அவர்கள் அல்லாத மற்றவர்கள் போகின்ற அந்த பாதைகள் எல்லாம் எங்க போய் சேர்க்கிறோம்? நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்ற அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நிறைய பாதைகளை உருவாக்கி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையிலே சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே சொர்க்கத்துடைய பாதை என்பது ஒரே பாதை தான், பல பாதை என்பது கிடையாது. وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ. இந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்க வேண்டும். சரியான பாதையை நாம் அந்த பாதையை பின்பற்றினால்தான் நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கும்? சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இஷ்டத்துக்கு பாதைகளை எடுத்துக்கிட்டா அது எங்கேயா கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் காப்பாற்ற. அதான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை தெளிவாக சொல்லுகிறான், வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன், இதுதான் என்னுடைய சிராத், என்னுடைய பாதை, முஸ்தகீம் நேரான பாதை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்றார். வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊஹு, அந்த பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள். நான் எந்த பாதையில் சென்றேனோ அந்த பாதையை நீங்கள் பின்பற்றினால் தான் நான் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். வலா தத்தபிஉ சுபுல, பல பாதைகளை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பின்பற்றாதீர்கள். ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அது என்ன செய்துவிடும், அந்த சொர்க்கத்து பாதை விட்டு உங்களை நாலா திசையிலையும் சிதறடித்து விடும், கடைசி கை செய்தப்பட வேண்டிய வரும் என்று சொல்கிறார். அவர் சொர்க்கத்தை கொண்டு போய் பாதை எத்தனை? ஒரே பாதை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில நபித்தோழர்களோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தரையில என்ன செய்தாங்க, ஒரு கோடை போடுகிறார்கள். நேரா ஒரு கோடை என்ன செய்கிறார்கள், ஒரு கோடை அப்படியே வரைகிறார்கள். வரைஞ்சிக்கிட்டு பக்கவாட்டுல ரெண்டு மூணு கோடை இருக்காங்க, கீச்சுறாங்க, இப்படி வரைகிறாங்க. நேரா ஒரு கோடு இருக்கு. அப்படி வரைஞ்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை அவர்கள் ஓதி காமிக்கிறார்கள். குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி வ சுப்ஹானல்லாஹி வ மா அன மினல் முஷ்ரிகீன். இந்த நேரிய கோடை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி கீச்சிட்டு அந்த அந்த கோட்டை சுத்தி காமிச்சு சொல்றாங்க, குல் நபியை நீங்க சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை. ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை. இந்த பக்கவாட்டுல போட்டிருக்கிறீங்களா இதெல்லாம், இது என்னுடைய பாதை அல்ல. அது யாருடைய பாதை? ஷைத்தானுடைய பாதை. ஷைத்தான் நாலா திசைகளில் நின்று கொண்டு அவன் பக்கம் மக்களை அழைப்பான். அந்த அந்த பேச்சை கேட்டுட்டு அங்கேயும் கண்மூடித்தனமாக வலது பக்கம் இடது பக்கமாக நீங்கள் சென்று விடாதீர்கள். நான் எந்த பாதையிலே சென்றிருக்கிறேனோ, நான் எதை வழிகாட்டிருக்கிறேனோ அந்த பாதையை நீங்கள் சென்றால்தான் அது என்ன செய்யும், உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும். நான் அழைக்கின்ற அந்த பாதை கண்மூடித்தனமான பாதை அல்ல. அலா பசீரத்தின் என்ன செய்கிறேன், தெளிவான ஞானத்தின் அடிப்படையிலே, தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையிலே, தெளிவான வழிகாட்டுதலின் அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய அந்த வழிகாட்டுதலை கொண்டு நான் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் அதை பின்பற்றினால்தான் சொர்க்கத்துக்கு நுழையும். நானும் அழைக்கிறேன். அன வமனித்தபானி, நானும் அந்த நேரிய பாதையில் தான் அழைக்கிறேன். என்னை பின்பற்றிய என்னுடைய தோழர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் அந்த பாதையில் தான் அழைப்பார்கள். நானும் என்னை பின்பற்றிய தோழர்களுமாக எல்லோருமாக இந்த பாதையில் தான் நான் என்ன செய்கிறோம், அழைக்கிறோம். அந்த பாதை எது என்று கண்டுபிடித்தால் தான் நான் சொர்க்கத்துக்கு போய் சேர்க்கும். நம்ம இவ்வளவு நாள் சொர்க்கத்துக்கு சொர்க்கத்தை பற்றியும் சொர்க்க இன்பங்களை பற்றியும் சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை பற்றி எல்லாம் நாம் தெரிஞ்சுட்டு வந்தோம். அதை அனுபவிக்க கிடைக்குது நமக்கு. அது கேட்டோம், தெரிஞ்சோம், சரி. ஆனால் கடைசியாக அதை அனுபவிக்க வேண்டும். கடைசி நம் சொர்க்க பாக்கியம் நம் கைவிட்டு நழுவி போய்விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் சொர்க்கத்துக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஒரு ஜான் தான் இருக்கும். சொர்க்கத்துக்கும் அவர்களுக்கு இடையில எவ்வளவு இருக்குமா? ஒரு ஜான் தான் இருக்கும். முதலாவது ஆனால் அப்படி இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்குள்ள காரியங்களெல்லாம் அவர் சொர்க்கம் அது இது எல்லாம் செய்து இருப்பாரு. ஏன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு, என்ன போயிடுவாருன்னு சொல்லுவாரு. ஆனா கடைசி நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு தௌஃபீக் இல்லை. அது இல்லாத காரணத்தில் சொர்க்க பாதையை விட்டு தடுமாறி சொர்க்கத்துக்கு எதிரான பாதையை தேர்ந்தெடுத்து அங்க போய் கொள்ளக்கூடிய நிலை ஆகிவிடும். கடைசிக்கு சொர்க்க பாக்கியத்தை என்ன செய்து விடுகிறார்கள், இழந்து விடுகிறார்கள். இன்னைக்கு அந்த மாதிரி நிலைகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் ஒவ்வொரு மூமினும் குறியாக இருக்க வேண்டும், நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். அவருடைய அந்த நிலைமை, மூமின்களுடைய அந்த நிலைமை எந்த எந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்படும்? கடைசி நேரத்தை அடிப்படையாக தான் தீர்மானிக்கப்படும். இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அமல்கள் எல்லாம் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா, அந்த அமல்கள் அவருக்கு பயனுள்ளதாக ஆச்சா என்பதை எல்லாம் தீர்மானிப்பது அவருடைய கடைசி நிலை. கடைசி நிலையில இந்த நம்பிக்கையோடு இறக்கிறார். நம்பிக்கை சரியான நம்பிக்கையில இந்த உலகத்தை விட்டு பிரியுதாரா அல்லது என்னது தவறான நம்பிக்கையில பிரிகிறாரா? அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், காலமெல்லாம் அவன் தவறான வழியை பின்பற்றி தவ மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியாம ஒண்ணு தெரியாம இப்படியே வாழ்ந்து நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பான். நரகத்துக்கும் அவனுக்கு இடையில ஒரு ஜான் தான் இருக்கும். காலமெல்லாம் இருப்பான். கடைசி நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அருள் புரிந்து தௌஃபீக் செய்து சரியான பாதை இதுதான், சொர்க்க பாதை இதுதான் என்று அதை தெரிந்து தௌபா செய்து அந்த பாதையை கண்டுபிடிச்சிடுவான். அவன் எங்க நரகத்துக்கு போக போக கொண்டிருந்தவன் திடீர்னு அல்லாஹ் தஆலா அவனை எங்க ஆக்கிறான், சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுகிறான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய தௌஃபீக். நம்ம என்னதான் சொர்க்கத்தை பத்தி பேசினாலும் அதை இன்பத்தை ஆசைப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அவனுடைய ரஹ்மத் யாருக்கு இல்லையோ அவர்கள் அந்த சொர்க்கத்தை அனுபவிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதான் சொன்னார்கள். அதாவது எவ்வளவுதான் நான் நல்ல அமல்கள் செய்தாலும் கூட அந்த நல்ல அமல்கள் செய்த காரணத்தினால அதனால அது நமக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடும், அதனால தரணும் என்றெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா சொர்க்கம் என்பது நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன அமல்களுக்கு ஈடாகாது. நம்ம அஞ்சு நேரம் தொழுவிட்டோம், நோம்பு பிடிச்சிட்டோம், இதனால எனக்கு சொர்க்கத்தை தந்து தீரணும்னு சொல்லி அல்லாஹ் வாதாட வாதிட முடியாது. இது அதற்கு ஈக்குவல் அல்ல இந்த அமல்கள் எல்லாம். சொர்க்கம் என்பது அது மக பலமதிக்க முடியாது. எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் என்று வணங்கினால் பாதிச்சதால அது அதுக்கு ஈடாகாது. அல்லாஹ் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் உட்பட நான் உட்பட இல்லா அன் யதகம்மதனி ரப்பி பிரஹ்மதிஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தை என் மீது சொரியாத வரை என்னுடைய முயற்சியாலோ என்னுடைய அமலாலோ என்ன செய்திடலாம். நான் பெரிய கெட்டிக்காரன் அல்ல, நான் செய்து விட்டேன் எனக்கு அமல் சென்று. அல்லாஹ் அப்படி ஆனால் அல்லாஹ்வுடைய அருளை எந்த அளவுக்கு நாம் பெற வேண்டும், அல்லாஹ்வோடு எந்த அளவுக்கு தொடர்பு வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய விஷயத்துல நாம விடக்கூடாது, தாறுமாறா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நம்பிடக்கூடாது. இப்படி ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அந்த ரப்புல் ஆலமீன் சதா நம்ம தௌபா செய்தவர்களாக நம் நாவு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நனைந்த நிலையில இருக்கணும். அல்லாஹ் மீது பாசமும் அன்பு வைக்கணும். அவர்களை அல்லாஹ்வை மதிக்க வேண்டிய விதத்துல மதிக்கணும். கண்மூடித்தனமா இல்லாவிட்டால் நாளைக்கு அல்லாஹ் நம்மளை காலவாரி விட்டு விடுவான். நாம் நினைச்சு கொண்டு பணப்பால் குடிச்சிருந்தோம், ஆஹா ஓஹோ என்று. ஆனால் கடைசியிலே அல்லாஹ் நம்மளை காலவாரி விட்டு விடுவான். அந்த நிலைக்கு நமக்கு வந்துவிடக்கூடாது. எனவே சொர்க்கத்துடைய பாதை ஒரே பாதை, சிராத்தல் முஸ்தகீம். சிராத்துல் முஸ்தகீம் சொல்றாரு இல்லையா? இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அதாவது ஒரு நாள் சிராத்தல் லதீன அன்அம்த, எங்களுக்கு நீ நேரான பாதையை நீ எங்களை காப்பாயாக, சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாதையை எங்களுக்கு நீ காட்டுவாயாக. அது யாருடைய பாதை? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யார் மீது உன்னுடைய நியாமத்தை உன்னுடைய அருளை சொரிந்தாயோ அப்படிப்பட்டவர்கள் சென்ற அந்த பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக. கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், அந்த பாதை உன்னுடைய கோபத்துக்குரியவர்கள் சென்ற பாதையும் இல்லை, வழி தவறி சென்றவர்கள் போன பாதையும் இல்லை, உன்னுடைய அருளுக்குரியவர்கள் சென்ற பாதை அதான் சொர்க்க பாதை. அதான் சொர்க்கத்து பா- அந்த பாதையில இந்த சாவியை கொண்டுட்டு போகணும். எந்த சாவிய? சொர்க்கத்துடைய சாவி. என்னது சொர்க்கத்துடைய சாவி? எது? தொழுகை என்கிற சாவி கொண்டு இந்த சிராத்துல் முஸ்தகீம் எங்களுடைய அந்த நேரிய பாதையில் அப்படி கொண்டு போயிட்டே இருக்கணும். நேரம் அங்க போகும்போது சொர்க்க வாசல் இருக்கும், அப்படியே திறந்துடும். நம்ம போன உடனே சாவி என்று சொன்னா அதுக்கு சாவி இங்க இங்க போடுற சாவி மாதிரி தான் இரும்பு சாவி தான், அந்த சாவி இல்லை, அவன் தான் சாவி. அந்த தொழுகைங்க கூடிய அது இருந்த உடனே அங்க பார்த்த உடனே சொர்க்கம் திறந்துடும். ஏன்னா இவர் சாவி வருது, சாவியில என்ன தொழுகையாளி வாரார், தொழுகையாளி வாரார். அதான் சாவி. சாவியோட ஆட்டோமேட்டிக்கா அந்த சொர்க்கத்துடைய வாசல் என்ன செய்யணும்? திறந்து விடும். அங்கேயிருந்து குழு குழுன்னு காத்து அடிக்க வந்துடும், போய் நுழைஞ்சிடும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எதிர்பார்த்த பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டது. யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். எனவே வல்ல ரஹ்மான் அந்த அல்லாஹ் இந்த புனிதமான நல்ல மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நேரிய பாதையை நமக்கு காண்பித்தந்து அதிலேயே இருந்து மூச்சு வரை இருந்து நாம் மரிக்கக்கூடிய நேரத்திலே அந்த கலிமத்து தௌஹீதோடு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை மொழிந்த நிலையிலே சொர்க்கத்தில் போய் சேர்க்கக்கூடிய சேரக்கூடிய மகத்தான பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருவானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய குற்றங்களை போக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.